அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இந்த நாளிலும் கூட தியானிக்க இருக்கின்ற வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய 15ஆம் அதிகாரத்திலே 2ஆம் வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். பிலாத்து அவரை நோக்கி, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டான். அதற்கு அவர், நீர் சொல்லுகிறபடிதான் என்றார். பிலாத்துவிட ஏராளமான கேள்விகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கேட்டபோது எதற்குமே பதில் சொல்லாதிருந்த தேவாதி தேவன் பிலாத்து இந்த கேள்விக்கு நீ யூதருடைய ராஜாவா என்ற இந்த கேள்விக்கு பதிலளித்தார். நீர் சொல்லுகிறபடிதான் என்றார். நீர் சொல்லுகிறபடிதான் என்ற பதில் யூதர்களுக்கு ராஜாதான், ஆனால் இவ்வுலகத்திற்குரிய யூதர்களுக்கு ராஜாவில்லை, என் தேவனுடைய ராஜ்யத்தில் உள்ளவர்களுக்கு நான் ராஜா. ஆகவே அந்த நோக்கில்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதை சொன்னதை யோவான் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்திலே 36வது வசனத்திலே இயேசு பிரதியுத்தரமாக, என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதில்லை, என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்கு உரியதானால் நான் யூதரிடத்தில் ஒப்புக்கொடாதபடிக்கு என் ஊழியக்காரர் போராடி இருப்பார்களே, இப்படி இருக்க என் ராஜ்யம் இவ்விடத்திற்கு உரியது அல்ல என்றார். ஆனால் பிலாத்துவோ ஒரு அதிபதிக்கான முன் யோசனை இல்லாமல், ஒரு அதிபதிக்கான தகுதி இல்லாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து இந்த கேள்வியை யோசிக்காமல் நீ யூதர்களின் ராஜாவா என்று கேட்டார். ஒருவேளை யூதர் இவ்வுலகத்திலே தனி ராஜ்யம் அமைக்கப்பட வேண்டுமென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்கனவே ரோம பேரரசை எதிர்த்து யூதர்களை சேர்த்து கொண்டல்லவா போராடி இருக்க வேண்டும். ஆனால் இயேசு கிறிஸ்து அவ்வாறு செய்தாரா? இல்லையே. அப்படி இருக்கும்போது நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டது சாதாரணமான கேள்வி அல்ல. ஏளனத்தோடு, அதிகாரத்தோடு, ஆணவத்தோடு, பரிகாசத்தோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கேட்கப்பட்ட கேள்வி. பிலாத்து யாரு? கிபி 26ஆம் ஆண்டுக்கு காற்பங்கு தேசாதிபதியானவன். 10 ஆண்டு காலம், அதாவது 10 ஆண்டு காலம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள், அதிபதியாக இருந்தவன். அந்த 10 ஆண்டு அதிபதியானதற்கு பின்பு அவன் நிலைமை என்ன?
அவன் மீது குற்றம் சாட்டப்பட்டது. எந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்பின் யோசியாமல் எதிர்த்தானோ அந்த பிலாத்துவின் மீது குற்றம் சாட்டப்பட்டது. நீ யூதர்களின் ராஜாவா என்று கேட்ட அந்த பிலாத்துவின் மீது குற்றம் சாட்டப்பட்டு ரோமாபுரிக்கு அழைக்கப்பட்டு அவர் குற்றம் உறுதிப்படுத்தப்பட்டு வியானாவுக்கு அவர் நாடு கடத்தப்பட்டு அங்கே அவர் சிறைச்சாலையில் இருந்தபோது தற்கொலை செய்து கொண்டது என்பதுதான் உண்மை. ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எதிர்த்து கேள்வி கேட்ட பிலாத்துவுக்கு இந்த நிலைமை, 10 ஆண்டுகள் ஆட்சி புரிந்த பிலாத்துவுக்கு இந்த நிலைமை வந்தது என்றால், இன்றைக்கு உலகத்திலே இருக்கிற தேசங்களிலே கிறிஸ்துவுக்கு விரோதமாக எழுந்த எந்த அதிபதியாக இருந்தாலும் அந்த அதிபதிக்கும் 10 ஆண்டுகள் கழித்து இதே நிலைமைதான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கோட்பாடுகளை, மார்க்கத்தை எதிர்க்கிற எந்த அதிபதிகளாக இருந்தாலும் அந்த அதிபதிகளுக்கு பிலாத்துவுக்கு என்ன நேர்ந்ததோ அதேதான் நேரும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கின்றவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலும் கூட உம்மை எதிர்த்த தேசாதிபதியான பிலாத்துவுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டது என்பதை இன்றைக்கு இந்த செய்தியின் மூலம் எங்களுக்கு வெளிப்படுத்தினீர். இதன் மூலமாக மீண்டும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை அப்பா இந்த இக்கட்டான சூழ்நிலைகளிலே, இந்த நெருக்கமான சூழ்நிலைகளிலே கர்த்தர் நீர் காத்துக்கொண்டு உம்முடைய ராஜ்யத்திற்குள்ள பிள்ளைகளாக தெரிந்து கொண்டு எங்களை உம்முடைய வருகை மட்டும் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். துதிகனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.